அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 637வது நாளை எட்டியிருக்கிறது. ஆச்சரியமானால் உண்மை என்று சொல்லக்கூடிய அளவில் 637 நாட்களாக போராளிகள் குழுக்கள் போராடியதில் மகத்தான வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். அந்த வெற்றியை நேற்று யோதி அஹர்நாத் என்ற இஸ்ரேலிய ஊடகம், அதாவது சியோனிசத்தினுடைய தொடக்க காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இஸ்ரேலினுடைய வளர்ச்சிக்காக எழுதி வளர்த்துவிட்ட பத்திரிகை என்று பாராட்டப்படுகின்ற அந்த பத்திரிகை, Gideon vehicle operation failed, Gideon chariot சொன்னால் அதை கிடியோன் வெஹிக்கிள் என்று பெயரை மாற்றி இருக்கிறார்கள். வெஹிக்கிள் சேரியாட்னா ரதம், இது வெஹிக்கிள்னா வாகனம். அது தோற்றுவிட்டது என்று அறிவித்திருக்கிறது. இந்த தோல்வியின் மிக வேதனையான பகுதி என்னவென்று சொன்னால், 637 நாட்களாக கான் யூனிஸில் குண்டு போட்டு படைகளை அனுப்பி, பீரங்கி அனுப்பி, மெர்காவா டேங்குகளை அனுப்பி, நாமர் டேங்குகளை அனுப்பி ஒன்றும் சாதிக்க முடியல. நேற்று அங்கே நடந்த ஆம்பூஸில், அதாவது அங்கேயும் சுஜையா, அல் ஜைத்தோன் ஆகிய 3 இடங்களில் நடந்த 6 ஆம்பூஸில் 210 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். இப்பொழுது நமது ஊடகங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக 10,000 20,000 என்று வருகிறார்கள். இஸ்ரேலில் அழிக்கப்பட்டவர்கள் அல்லது இறந்த இராணுவ வீரர்களின் எண்ணிக்கையை. ஆனால் நாம் முன்னமே சொல்லிவிட்டோம், லட்சத்துக்கு குறையாமல் அவர்களுக்கு இழப்பு இருக்கிறது என்று. அதை உறுதிப்படுத்துகிற இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், 54,000 ஹெரிடி யூத்ஸ், அதாவது யூதர்களுடைய, நமது பாணியில் சொன்னால் யூதர்களுடைய மதரசாக்களில் ஓதிக்கொண்டிருக்கின்ற அல்ல பாடம் படித்து கொண்டிருக்கின்ற அந்த ஹெரிடிம் இளைஞர்கள் 54,000 பேர் உடனே படைக்கு வர வேண்டும் என்று நெத்தன்யாகு அழைப்பு விடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய இழப்பை அவன் சந்தித்திருப்பான் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். 5-10 பேரையே அவங்க ஹெரிடிம் ஜூஸில் இருந்து கொண்டு வர முடியல. ஏன்னா அவங்க இஸ்ரேலுக்குன்னு ஒரு நாடு கூடாது, அதுக்காக சண்டையிடுவது அவர்களை பொறுத்த வரைக்கும் தடுக்கப்பட்டது அல்லது விலக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் உடனே வரவில்லை, வர வேண்டும் என்று அறிவித்திருக்கிறான். வரவில்லை என்றால் மிகப்பெரிய ஆல் ஷார்டேஜ் வரும். குறைந்தபட்சம் நம்ம எவ்வளவு மினிமமாக கணக்கு போட்டாலும் லட்சத்துக்கு குறையாமல் அவர்கள் இறந்திருப்பார்கள். அடுத்தது, நேற்று அபசான் கபாரியா என்ற இடத்தில் அல் குத்ஸ் ஒரு பெரிய ஆம்பூஷை நடத்தியிருக்கிறார்கள். அதில் 70 பேர் இறந்தும் காயம்பட்டும் இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய இராணுவம் ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் வந்தது. ஏனென்று சொன்னால் அதில் பலர் எரிக்கப்பட்டு இறந்திருக்கிறார்கள். அடுத்தது, இஸ்ரேலு இந்த வெற்றிகளெல்லாம் நம்ம எப்படி கணக்கு பார்க்கலான்னு சொன்னால், வேற ஒரு கணக்கில் இஸ்ரேலில் இருந்து ரகசியமாக கிரீஸுக்கு இதுவரைக்கும் ஒரு கணக்குப்படி 10,000 பேர் போயிருக்காங்க கிரீஸுக்கு. அவங்க இஸ்ரேலோட எக்ஸாடஸ் ஒரு காலத்தில் the land without people is for people without லேண்டுன்னாங்களா. இப்போ கிரீஸில் ஒரு கணக்குப்படி 1200ல இருந்து 6000 வரைக்கும் சின்ன சின்ன குட்டி தீவுகள் இருக்கான். அதில் 227 தீவுகளில் தான் மக்கள் வாழ்கிறார்களாம். மீதி தீவுகளெல்லாம் இப்பொழுது இஸ்ரேலர்கள் போய் ஆக்கிரமிக்கிறார்கள். அவர்கள் அங்கே சிலத்தை விலைக்கு வாங்குறாங்க, இல்லைன்னா short term and long term ரெண்டில் இருக்காங்களாம். அப்போ கிரீஸுக்கு மட்டும் 10,000 பேர் போயிருக்காங்கங்கிறது கன்ஃபார்ம்டு நியூஸ். இதை உறுதி செய்யக்கூடிய இன்னொரு தகவல் என்னென்னா, 24% இஸ்ரவேலர்கள் இஸ்ரேலை விட்டு போய்விட்டார்கள். நேற்று நம்ம அபிஷியல் சேனலில் ஒரு செய்தியை 2 நாளாகவே சொல்லி வருகிறோம். நெத்தன்யாகு காசாவை பிடிச்சி இஸ்ரேலோடு சேர்ப்பதற்கு முன்னால் 4 முனிசிபாலிட்டி தான் அது. அதில் கான்யூனிஸ்லேயே 637 நாளாக பணங்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அங்கே பணங்களை குவிச்சுட்டே இருக்கான். 57,338 பேர் மொத்தமாக ஷஹீதாகி இருக்கிறார்கள். இருந்தாலும் உன்னால் கான் யூனிஸையே கைப்பற்ற முடியவில்லை. சுஜையெல்லாம் சலாஹுதீன் அய்யூபி கால் பதித்த இடம், அங்கெல்லாம் உன்னால் வரலாறுல இதுவரைக்கும் சுஜையா யாருக்கும் யாரிடமும் தோற்றது இல்லை என்பது வரலாறு. அதனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, கிரீஸுக்கு போயிருக்காங்க 10,000 பேர். அங்கே வந்து லேண்டை வாங்குறாங்க, ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் ரெண்டில் போகிறாங்க. அடுத்தது கிரீஸோடைய இன்னும் சில தீவுகள், சைக்ளிடாஸ் என்ற இடம், அது போல கிரீட்டா என்ற ஐலண்ட், இந்த இடங்கள்லாம் போடுறாங்க. இனிமேல் யூதர்களை கண்டுபிடிக்கணும்னா இந்த கடலில் கொஞ்சம் கொஞ்சம் பூமி தலைக்கு மேலே தெரியுது பாருங்க, சின்ன சின்ன தீவுகளா, அங்கே போய் இருப்பாங்க. அப்போ இப்போ the people with land is now people without land. அங்கே போயிட்டான். இங்கே இஸ்ரேலில் அவங்களுக்கு பீப்புள் வித் லேண்டுனா இஸ்ரேலில் கொடுத்த இடத்த விட்டுக்கிட்டு போகக்கூடிய நிலையை உருவாக்கிய நெத்தன்யாகுவுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஈரானை போய் கை வச்சான், யெமனி ஃபோர்ஸஸோட தாக்குதல், ஹமாஸோட தாக்குதல், இதெல்லாம். இப்போ போகிறவங்களை பற்றி ஒரு பெரிய ஸ்டடி பண்ணி அல் மயாதீனில் போயிருக்கேன். மேஜராக 2 காரணங்கள், நிறைய காரணங்களை சொல்கிறான், அதை போய் இப்போ பேசிகிட்டு இருக்கீங்கல்ல. 2 காரணம். ஒன்று, ஆன்கோயிங் வார்ஸ், அதாவது இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய யுத்தம், ஹமாஸ் தாக்குதல், ஹூத்திஸ் தாக்குதல், ஈரானுடைய தாக்குதல். ஈரானுடைய தாக்குதலை பற்றி ஒரு பெரிய உண்மை வெளியில் வந்திருக்கு. 6 மிசிலில் 5 மிலிட்ரி பேஸை தரமட்டமாக்கியிருக்காங்க. இதை யூகேனுடைய டெலகிராஃப் என்ற பத்திரிகை ரேடார் டேட்டாவில் இருந்து நமக்கு சொல்லக்கூடிய தகவல், அது நேரத்தில் இருந்தே ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்போ அவனுடைய தோல்விகளை மறைச்சிட்டா வெளியில் தெரியாதுன்னு நினச்சா குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் இருக்கு, ரேடார் சிஸ்டம் இருக்கு, எல்லா சிஸ்டம் வழியாக அது வெளியே வந்துகிட்டு இருக்கு. இப்போ ஈரான் வந்து மேக்சிமமாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு இஸ்ரேலை தாக்குறதுக்கு.
அடுத்த தாக்குதல் எந்த நேரம் வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஆன்கோயிங் வார்ஸ். அவங்க ஏன் கிரீஸில் இருக்கக்கூடிய சைக்கிளிட்ஸ், கிரீட்டாங்கிற இடங்களுக்கெல்லாம் ஏன் போகிறாங்கன்னா இந்த யுத்தங்களில் இருந்து தப்பித்து கொள்ள ஒன்று. ரெண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால் political disagreement with the current Israeli government. இப்போ இருக்கக்கூடிய நெத்தன்யாகு கவர்மெண்ட்டோட எதுலையும் ஒத்து போகாது. இவன் ஒழுங்காக ஆக்குபைடு லேண்டில் இருந்து அவங்களே வெளியில் போயிட்டாங்க. நேற்று உங்களுக்கு சொன்னேன், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் இருந்து இஸ்ரேலர்கள் தானாகவே அந்த ஐக்கிய நாடுகள் சபை கொடுத்த இடத்துக்கு போயிட்டாங்க. அவன் ஆக்குபைடு லேண்டை தானே அட்டாக் பண்ணுறான்னு. இப்போ இவங்க வந்து இவனுடைய பாலிசி வெஸ்ட் பேங்கே நான் அனெக்ஸ் பண்ணுவாங்கிறான். காசா எப்படி இவனுக்கு கொடுக்கப்படவில்லையோ அது மாதிரி வெஸ்ட் பேங்கும் கொடுக்கப்படவில்லை. மேற்கரையில் ஒரு முனாஃபிக்கு பாலஸ்தீன் அத்தாரிட்டி எங்கே இருக்கானே தெரியல. அரபு நாடுகளில் பணத்தை வாங்கி 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கி சொகுசாக இருக்கான். இங்கே போராளிகள் பட்டினியும் பசியும் கிடந்து சண்டை போடானே அவனுக்கு எதிராக அவனோட குரூப்பை சண்டை போட சொன்னால் அவனு பிரிஞ்சு போய் திரும்ப ஹமாஸோட சேர்ந்துட்டான். அதனால ஹமாஸோடைய ஸ்ட்ரென்த்து கூடி போச்சு. இப்போ இந்த வார் பாலிசி நமக்கு ஒத்து வராதுன்னு இஸ்ரேல் காலியாகுது. அடுத்தது அங்கே இப்போ அங்கே போனால் அங்கே எப்படி இருக்குன்னா சைப்ரஸு, கிரீஸு இங்கெல்லாம் கோல்டன் விசான்னு ஒன்று கொடுக்குறானா. அதாவது அங்கே அதிகமாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணதாக இருந்தால் பிரான்ஸு இங்கெல்லாம் அங்கெல்லாம் அதிக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணதாக இருந்தால் கோல்டன் விசான்னு ஒன்று கொடுக்குறான்னா அதை 9200 இஸ்ரவேலர்கள் வாங்கிட்டு ஓடி இருக்கான். அடுத்தது 2,50,000 பேர் அப்ளை பண்ணியிருக்கான் கோல்டன் விசாக்கு. அப்போ இஸ்ரேலில் உள்ள பணக்காரன் எல்லாம் ஓடி போயிறான்னு நேற்று நான் சொன்னேன். ஒரு லேடியினுடைய வீட்டை கோஸ்டல் இஸ்ரேலில் ஈரான் வந்து தன்னுடைய ஸ்பை வழியாக தாக்குதல் நடத்திச்சு. அவர் ரொம்ப நெருக்கமானவா யாருக்கு, நெத்தன்யாகுக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் எக்ஸ்ப்ளோஷன் நடந்தோன்னா அந்த ஏரியா, அதாவது அது ஒரு ரிச் ஏரியா, நம்ம பெரிய வசதியானவங்க இருக்கக்கூடிய அவென்யூஸ் அது இதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே அந்த ரிச் ஏரியாஸில் இருந்து எல்லாம் போயிட்டாங்க. அவங்க இப்போ கோல்டன் விசாவை அப்ளை பண்ணுறாங்க. எங்கே? பிரான்ஸில், கிரீஸில், கிரீஸை சுற்றி உள்ள தீவுகளில். இனிமேல் என்ன ஆகும்னா அந்த மக்களுக்கு சைப்ரஸ், இந்த மக்களுக்கு இன்னும் விடுதலை போராட்டம் தொடங்கி விடும். ஏன்னா அங்கே போய் சும்மா இருக்க மாட்டான். இப்போவே இடத்த வாங்குறான், லாங் டைம் ஷார்ட் டைம் எல்லாரும் ஸ்டடி பண்ணிட்டான். யூதர்கள் இங்கே வந்து என்ன செய்யறான்னு பயப்படுறாங்க. இன்னும் போனால் பயப்படுறான். இனிமே வந்து these are all land without people, அதனால எங்களுக்கு பீப்புள் வித்தவுட் லேண்டுக்கு கொடுங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணுவான். அதனால அங்கே விடுதலை போராட்டம் தொடங்க வேண்டியது வரும். எந்த நிலையில் அந்த மக்கள் ரொம்ப கவனமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. அதனால கோல்டன் விசா யூரோ 2,50,000 இன்வெஸ்ட் பண்ணாதான் ஒரு கோல்டன் விசா கிடைக்கும்.
ஏன்னா இப்போ இவங்க எல்லாம் டாலர்லேருந்து விடுபட்டு யூரோவில் வந்துட்டாங்க. யூரோ 2,50,000 இன்வெஸ்ட் பண்ணால் தான் ஒரு கோல்டன் விசா கிடைக்கும். அதுக்கு நிறைய அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ சாரா அல் குட்ஸு நேற்று அல் சுஜையாவில் ஒரு பெரிய ஆம்புஷன் நடத்திருக்காங்க. நிறைய இஸ்ரேலியர்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். மொத்தமாக 210 ப்ளஸ் ஒரு 70 நேற்று தாக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை. அடுத்தது ஈரான். ஈரானில் நீங்கள் வந்தால் ஈரான் வந்து நேற்று அயாத்துல்லா அலி காமினி அவர்கள் பப்ளிக் அப்பியரன்ஸ் ஒன்று கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு நேற்று ஆசுரா டே அல்ஹம்துலில்லாஹ் காலையில் நடந்த அந்த பிரார்த்தனை தொழுகையில் கலந்து கொள்வதற்கு அவர் வந்திருக்கிறார். அதனால் அவருடைய பப்ளிக் அட்டரன்ஸ் அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஒன்றும் இதை கீழே வச்சிடல, இப்போ யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதாவது யுரேனியம் செறிவூட்டல் அணு ஆயுதத்துக்கு பக்கத்தில் போகக்கூடிய அந்த வேலையை நாங்கள் செய்துட்டு தான் இருக்கோம், அதை நாங்கள் விடலை. ரெண்டாவது IAEA வெளியில் அனுப்பிட்டோம். நேற்று ட்ரம்ப் கத்தோ கத்துன்னு கத்திருக்கான், யுரேனியத்தை என்ரிச் பண்ணுறாங்க, இனிமேல் அதை இன்ஸ்பெக்ஷனுக்கும் இடம் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நேற்று நான் அவங்கள்ட்ட சொன்னேன், IAEA இங்கேருந்து போன்னு அனுப்பி விட்டாரு காமினியப்பா. அதனால் இப்போ அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் இருக்கிறது. அதனால் அவர் கொஞ்சம் கொஞ்சம் வெளியிலே வர ஆரம்பிச்சார். சொல்லிட்டாரு க்ளீனாக எங்கள்கிட்ட இஸ்ரேலை தொடர்ந்து தாக்குவதற்கான திட்டங்கள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டார். அடுத்தது லெபனானில் நேற்றும் திரும்பியும் ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டுருக்காங்க. என்னன்னா, நாங்கள் வந்து ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம், அமெரிக்கா ஒன்றும் எங்களை கம்பல் பண்ண முடியாது, நாங்கள் எந்த சக்தி வந்தாலும் போராடுவோம். இப்போ ஈரான் கொடுத்த அந்த டானிக்கில் இவங்களுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு, கொஞ்சம் ஆளும் சேர்ந்துருக்குல்ல. அதனால் ஷேக் நயீம் காசம் வந்து கொஞ்சம் தைரியமாக அறிக்கையில விடுகிறார். அடுத்தது சிரியாவில் 18 புது போஸ்ட்டுகளை கிரியேட் பண்ணியிருக்காங்க இஸ்ரேலிய இராணுவம். அதுக்கு அந்த ஜூலானி வாயாசிச்சுக்கிட்டு கோலான் ஹைட்ஸ் ஆகுனா நீ எடுத்துக்கோ, எனக்கு நான் இப்போ ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டேன், ப்ளூ டையு, அடுத்தது கோட்டு சூட்டு, இதை காப்பாற்றிக்கிட, இந்த சொகுசு வாழ்க்கையை காப்பாற்றிக்கிட உதவி செய்தால் போதும்னு. அது பிறகு அவரை அமெரிக்கா வந்து டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் இருந்து எடுத்துடணுமா, டெரரிஸ்ட் லிஸ்ட்டில் இருந்து எடுத்துட்டா அவர் எல்லாத்தையுமே சரண்டர் பண்ணிடுவார் போல தெரியுது. இந்த இஸ்லாத்தை முழுமையாக தெரியாமல் ஒரு பகுதியை மட்டும் தெரிந்து கொண்டு நாங்கள் பெரிய தௌஹீதை உலகத்தில் கொண்டு வந்து விட்டோம்னு சொல்வதனால வரக்கூடிய மிகப்பெரிய விளைவுகள் இது. அடுத்தது சீஸ்ஃபயர்ல என்ன தெரியுமா ஒரு பெரிய தமாசா இருக்கு. இசதீன் அல் ஹதாதுங்கிற ஹமாஸோடைய புதிய தலைவர் சொல்லியிருக்காரு அமெரிக்காட்ட, இங்கே பாரு, காசா விட்டு எல்லாரும் வெளியில போயிடணும், நிரந்தர போர் நிறுத்தம், இல்லைன்னா நாங்கள் கடைசி உறுப்பினர் வரைக்கும் மௌத்தாகிற வரைக்கும் ஷஹீதாகிற வரைக்கும் நாங்கள் சண்டை போடுவோம், மாத்தேடம் ஆர் கம்ப்ளீட் லிபரேஷன் சொல்லிட்டாரு. அதில் என்னன்னா இப்போ புதுசாக அந்த போர் நிறுத்தம் வந்திருக்கு பாருங்க, அது நம்ம ஒரு விதத்தில் பார்த்தா ரொம்ப பரிதாபப்படணும் இஸ்ரவேலர்களுக்கு மேலே. டே 1ல் 60 நாளில் முதல் நாளில் 8 லிவிங் பிரிஸ்னர்ஸ், அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களை 8 பேர் உயிரோடு உள்ளவங்களை விடுவாங்களாம். 7வது நாளில் 5 உடம்பு கொடுப்பாங்களாம். இறந்து போனவர்களோட அழைத்து செல்லப்பட்டவர்களை இஸ்ரேலிய இராணுவம் கொலை செய்ததில் 5 பாடி. அடுத்தது டே 30ல் 5 உடல்கள். அடுத்தது 50வது நாளில் 2 லிவிங் பிரிஸ்னர்ஸ். 60வது நாளில் 8 பிணங்களை கொடுப்பார்கள். மொத்தத்தில் 10 வாழக்கூடிய ஹாஸ்டேஜஸ் அல்லது அழைத்து செல்லப்பட்டவர்களையும் 18 உடல்களை ஜனாசாக்களையும் அல்லது அவங்களுடைய இதில் சவங்களையும் பெறுவார்கள். இது நீங்கள் ஒன்று கவனிக்கணும். பரிதாபமான நிலை என்னவென்று சொன்னால் 637 நாட்களாகவும் அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய ஃபேமிலிஸ்லாம் போராடுறாங்க. கடைசியில் அவங்களுக்கு கிடைக்கிறது 18 பாடியும் 10 லிவிங் பிரிஸ்னர்ஸ் தான். எப்படி இருக்கு அவங்களுடைய நிலை? இதை வச்சுக்கிட்டு நான் ஜெயிச்சிட்டேன்னு பொய்ய ஊரெல்லாம் பணம் கொடுத்து பரப்புகிறான் இந்த நெதன்யாகு. அதுக்கு பணம் கொடுக்குறான் ட்ரம்ப்பு, அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த அரபு நாடுகள் உலகம் முழுவதும். நேற்று இஸ்ரேல் is a ஜோக்குன்னு ஒரு சகோதரி, இந்த சின்ன சின்ன கூத்து நடத்துகிற ஒரு சகோதரி ஐரோப்பா முழுவதும் கூத்து நடத்திட்டு இருக்கா. இஸ்ரேலுங்கிறத அவ சொன்ன உடனே ஏ ஜோக்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது போயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு சகோதரி இந்த பாப் பாடகி இஸ்ரேல் வந்து செய்யக்கூடிய கூட்டு படுகொலைகளை மையப்படுத்தி பாடல்கள் பாடி பாடுறா. இந்த உணர்வுகள் எல்லாம் இந்த அரபு நாடுகளுக்கு எவனுக்குமே இல்லைங்கிறது நம்ம வரலாற்றில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய ஒரு சம்பவம். ரெண்டாவது, தௌஹீதவாதிகள் சிரியால எப்படி இஸ்ரேலுக்கு இடம் கொடுக்குறான்? இஸ்ரேலில் ஒரு யுத்தம் நடத்தாம, சிரியால ஒரு யுத்தம் நடத்தாம நம்ம சிரியாவை இஸ்ரேலிடமிருந்து மீட்க முடியாது என்பதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். இவர்கள் பல வேடங்களில் நம்மிடையே சஞ்சரிக்க வருவார்கள். செருப்பால் அடித்து அவர்களை அனுப்ப வேண்டும். அடுத்தது, இந்த போர் நிறுத்தம் இன்னைக்கு அல்லது நாளைக்கு வரலான்னு சொல்றாங்க. எனக்கு என்னவோ அதுல பெரிய நம்பிக்கை இல்லை. இப்போ ட்ரம்ப் இன்னைக்கு காலையில சொல்லியிருக்கான், ஒரு வாரத்தில் அடுத்த வாரம்னா நாளைக்கு ஆரம்பிக்கு, அவங்களுக்கு இன்னைக்கு ஆரம்பிக்கு, அடுத்த வாரத்தில் இது வந்துடும். நெதன்யாகு வாஷிங்டன் வர்றதுக்கு முன்னாடி அது வந்துரும்னு. இப்போ வாஷிங்டனில் என்ன போராட்டம் நேற்று சனிக்கிழமை நடந்திருக்குன்னா, உலகம் முழுவதும் நடந்திருக்கு. வாஷிங்டனில் நடந்தது வித்தியாசமான போராட்டம். நாங்கள் காரோடைய டிக்கியில் வாழ்கிறோம், வீடு இல்லாமல் பட்டினி கிடக்கிறோம், தெருக்களில் பிச்சை எடுக்கிறோம். ஆனால் நீ இஸ்ரேலுக்கு பணத்தை அள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறாய், அதை நிறுத்து என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக 18 உடம்புகளையும் சவங்களையும் 10 லிவிங் பிரிஸ்னஸும் இருப்பான். இவன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த முடிவை பண்ணியிருந்தா யாதேசம் எல்லாருமே வந்திருப்பாங்க. கடைசியில் வேற வழி இல்லாமல் சரண்டர் ஆகிறான். இவனுடைய 12 நாள் ஈரான் அடித்த அடியில் உலகமே வேற மாதிரி தலைகீழ மாறி போய்விட்டது. அதை the beginning of a new world order, புதிய உலகம் மாறுகிறது. 1980 91 பிரேயன ராய் நம்மளுடைய தூர்தர்ஷனில் சொன்னார், ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா விரட்டப்பட்ட ரஷ்யா விரட்டப்பட்டதிலிருந்து ஒரு வல்லரசு வீழ்கிறது, ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் தொடங்குகிறது என்று. இப்பொழுது ஈரானுடைய 12 நாள் தாக்குதலில் ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டர் பிறக்கிறது. அதில் பெரிய விக்டிமா சைப்ரஸு, கிரீஸு போன்ற நாடுகள் ஆகியிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.